Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆமீன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாங்க, உன் கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். பயங்கரமான காரியம் அப்படின்னா, இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம் நடந்ததுன்னா அதை பார்த்து இது எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி காரியங்களை ஆண்டவர் உங்கள் கூட இருந்து செய்வாராம். சாதாரண காரியம்லாம் இல்லை, பயங்கரமான காரியம் செய்வாராம். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா வேலையில் ஒரு பயங்கரமான உயர்வை தருவார். நீங்கள் ஊழியம் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஊழியத்தில் பயங்கரமான அற்புத அடையாளங்களை உங்கள் கூட இருந்து செய்வார். நீங்கள் எந்த காரியம் செய்து கொண்டு இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில், உங்கள் ஊழியத்தில், உங்கள் வேலையில் ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை உங்கள் கூட இருந்து செய்வாராம். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இது எப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சுன்னு சொல்லி திகைத்து போகிற அளவுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்கள் கூட இருந்து செய்வாராம். விசுவாசிக்கிறீங்களா? நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான பெரிய தேவன், என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் வாக்கு கொடுத்தபடி என் கூட இருந்து பயங்கரமான காரியங்களை எங்களோட வாழ்க்கையில நீங்க செய்வீங்கப்பான்னு சொல்லி அவரை துதிங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தையையும் அறிக்கையிடுங்க. கண்டிப்பா ஏசப்பா உங்க கூட இருந்து பயங்கரமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். ஆமீன். God bless you.